என்னுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கும் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய காணொளி மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடி முப்பத்தொன்பதாம் கிராமத்தில் நாங்கள் நிற்கிறோம். அண்ணா காணல, பைக் அந்த அண்ணா காணல. வாங்க தேடி பாப்போம். அண்ணா காணையும் இல்லடாப்பா இன்னும். அண்ணா இந்த படுக்காருடாப்பா, இந்த படுக்காரு அண்ணா. அண்ணா
ஓம்
அண்ணா
ஓம்டா.
ஏன்னா இதுகிட்ட படுத்தீங்க?
களைப்பாக இருந்தது. நீங்கள் வீடியோ எடுத்துட்டு இருந்தீங்க படுத்தண்டா.
ஆ
நைட்டில் வீடியோ எடிட் பண்ணிட்டானே, அப்போ கொஞ்சம் களைப்பாக இருந்தது படுத்தேன். அப்போ காத்தோட்டமாகவும் இருக்கு, அந்த குளுமையான காற்று வருது விளங்கிட்டா.
ஓ ம்
நீங்கள் மக்களை பாருங்க எப்படி ஒரு அழகிய காட்சி என்று. இதுக்கிட்ட நார்மலாக வெயிலாக இருந்தாலும் இந்த குளிர் காற்று மடிக்குது. என்ன வெயில் அப்படி காற்று இல்லை, நல்லா இருக்கு படுக்கும் போது. அந்த காத்தெல்லாம் அடிக்கும் போது அதான் கொஞ்சம் வந்து படுத்த. வீடியோ எடுத்தாச்சா?
ஓ ஓப்பன் கொடுத்தனா.
ஓப்பன் நீயா கொடுத்த நீ? ஓகேங்க. இப்போ நாங்கள் நிற்கிறது முப்பத்தொன்பது மட்டக்களப்பு முப்ப முப்பத்தொன்பதுன்னு எல்லாத்தையும் வந்து சொல்லித்தியா?
ஓ ஓ மட்டக்களப்பு முப்பத்தொன்பது கிராமம்.
முப்பத்தொன்பதாம் கிராமம். குளிக்கலையா?
குடிக்க எங்கடாப்பா குடிக்க? இந்த கல்யாணம் சாப்பிட்டாப்பா அது மடுமா இருக்கி. ஓ ஓ ஓ கல்லுடாய்க்க நான் கஷ்டப்பட்டு சின்ன பொடிக்கன்
நான் வாயா கீழே வந்து நான் நினைக்கிறேன் கல் என்ன அப்படி கொங்கிரீட் மாதிரி இருக்கும் என்ன.
கல்லிருக்கி. ஓ ம்
அங்கே பாருங்க, இப்போ நிறைய பொடிய மாதிரி நம்ம குளிக்கிறான். அவனுக்கு பழக்கமா இருக்கும். இந்த ஊராக்கள் சேர்ந்தவங்க தானே. அப்போ அவனுக்கு வளமை குளிச்சு குளிச்சு பழக்கமா இருக்கும். வாங்கலாம் அப்படி என்னக்குள்ள போவோம்.
ம் ம் நல்லா இருக்கு இந்த இடம்.
வே மாஸ்டர்ல விஜய் கொடுக்குற மாதிரி தான் பென்ட்ரி கொடுத்த விளங்கிட்டு தானே இப்போ.
ஓ ஓ
ஆ ம் இதுக்கு நான் இரண்டாவது தடவையாக வந்திருக்கிறேன் நான் இந்த இடத்துக்கு.
ஆ நான் வந்து வந்து கழுத்து போயிடுச்சு.
ஓ அழுது போய்த்தா?
ஓ இதை பாய்க்கு எங்க எங்கட வெள்ளாம ஒன்று இருக்கு தானே, எங்கட பெரிய பாடை வெள்ளாம ஒன்று இருக்கு அதுல.
ஆ ம் ஓ ஆ ஆ அப்போ அங்கே வளமையாக வாரது.
ஓ எனக்கு இப்ப இதானா குளிக்கல நான் வந்ததுக்கு இன்னும்
ம் அப்போ குளிய ரெண்டு போடுவோமே.
குளிக்க சே அப்புறம் அது என்ன இன்னொரு நாளைக்கு வரக்குள்ள குளிக்க கா வீடியோ ஒன்று போடுவோமே ஒரு பண்ண.
ஆ இன்னொரு வந்த நாள் வந்து போடல, இப்போ இன்னொரு நாள் வந்து போ குளிக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை என்ன.
ஓ
சரி ஓகேங்க. இப்போ இந்த வயல் நேரங்கள், இந்த வயல் விதைக்கிற நேரத்தில் வந்தால் அதெல்லாம் பச்சை பசேல்ன்னு இருக்கும்.
இப்போ
இப்போ சரி ஓகேங்க. இப்போ நீங்கள் முன்னுக்கு பார்த்தது நாங்கள் நடித்த நாங்கள் வித்தியாசமாக ஓப்பனிங் எடுக்கணுமன்றதுக்காக ஒரு முயற்சி ஒன்று செய்தது. இவரை நடிக்க வைக்கிறது உண்மையிலே ரொம்பவே கஷ்டம்.
இப்ப இப்ப நான் இப்படி தானே, இப்ப நாங்க இப்படி ஆக்ட் பண்ண போறோம்னு சொன்னா இப்படி இப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்துருவோம்.
ஓ
ஓகே, அதே போலதான் இப்ப சொல்லி கொடுத்தது.
ம்
இப்ப அதுகிட்ட நான் படுப்பேன்டா, என்ன வந்து எழுப்பு, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்னு சொன்னேன். அப்ப நான் படுத்து கிடக்குறேன், என்ன தாண்டியே அவன் போறான். அப்ப நான் என்ன சொல்லி கொடுத்தேன், நான் என்ன செய்யணும், என்ன நடக்குது, இவர உலகம்ன்றது வேற என்ன விலங்குகள். அப்ப நான் என்ன அப்ப என்ன சொல்லு, நான் இப்படித்தான் செய்யணும்னு சொன்ன விலங்குகள். நான் படுத்து கிடக்குறேன், பார்த்தா அவன் அப்படி என்ன தாண்டி போறான். அப்ப நான் அதுக்கிட்ட படுத்து கிடக்குறது சும்மாவா? என்ன சொல்ல,
நீங்க படுக்க சொல்லி நான் படுத்துக்க
இல்ல இல்ல படுக்குச்சுன்னா என்ன என்ன ஆரம்பத்துல எப்படி விலகி கொண்ட நீ
படுத்திருக்கிற வீடியோ பார்த்து கொண்டு.
கண்ணும் காணாம போற. அப்ப நான் இந்த நான் அதுல சும்மா கிடக்குறேன். சரி, ஓகேங்க. இப்ப முப்பத்தொன்பதாம் கிராமத்துக்கு வந்திருக்கிறோம். இப்ப என்ன சொன்னால் ஏதாவது ஊர்களுக்கு வந்தா ஊர்களை பிள்ளையா சொன்னாலும் பிரச்சனை என்னடா.
ஓ
ஏதோ ஒரு வீடியோவில் நான் அந்த ஊர் நேமை வந்து பிள்ளையா சொல்லிட்டேன். அப்போ எனக்கு ஒரு கோல் எடுத்தார், கோல் எடுத்து சொன்னார் பிள்ளையா சொல்லிட்டீங்கன்று. அதனால சரியாக சொல்லணும். என்ன செய்யறோம், நாங்கள் எவ்வளோ இடத்துக்கு போகிறோம், எவ்வளோ விஷயங்களை செய்கிறோம்.
ம்
அப்போ சில சில மிஸ்டேக்குகள் வரும் தானே என்ன?
ஓ
ம் சில சில மிஸ்டேக்குகள் வரும். அதெல்லாம் பார்க்குற பார்வையாளர்கள் சமாளிச்சு போகத்தான் வேணும். என்ன தவறு தவறு செய்கிறவன் தானே மனுஷன் என்ன?
ஓ எங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியாதா நீ இந்த இடம் என்ன இடம் மட்டும்?
ம் விலங்கலை.
ஓ இப்போ என்ன இடம் மட்டும் நமக்கு தெரியாது, இப்போ புதுசியா நீ.
அதான் போலீஸ் ஸ்டேஷன்ல ஏதோ நம்ம பெரிய ஒரு தப்பு செய்த மாதிரி கோல் எடுத்து மிரட்டுற மாதிரி கேச்சார், விளங்கிட்டா. அப்ப நான் நினைச்சேன் அவர் ஏதோ ஒரு குடி போதையில் அடுத்து கதைக்கிறாருன்று. இப்ப விளங்கிட்டு தானேடா நம்மளுக்கு. இப்ப நம்மளுக்கு என்னன்னு சொன்னாடா, ஆஹ் அப்படி கதைக்கிறார்கள்ட்ட நம்மளும் இப்படி வாய் தாக்கம் செய்யறன்னு சொன்னா நம்மளுக்கு தான் பிரச்சனை, விளங்கிட்டு தானே.
ம்
அதனால நம்ம ஒரு அமைதியா இருந்துடும், நம்மளுக்கு தெரியும் தானே நம்ம செய்யறது சரி என்று. அதனால யாருக்கும் நம்ம ப்ரூவ் பண்ண தேவையில்லை, அப்படி எல்லார்டையும் போயிட்டு போயிட்டு சொல்ல தேவையில்லை, நம்ம நல்லதுதான் செய்யறோம், ஒன்றும் செய்யலைன்று. சரி, ஓகே. இப்போ நம்ம ரோட்ல இருந்தாலும் வீடியோ எடுத்துக்கணும். நம்ம வளமையா ரோட்ல இருந்தா வீடியோ எடுக்கிறோம். என்ன ஏன்
ஓ அது நமக்கு ஒரு பழக்கம்.
என்ன வழக்கம் ரோட்ல நிக்கிறதா?
ரோட்ல நிக்கிறல இணல் தானே மரங்கள் இருக்கிறபடியா கொஞ்சம் இடம்.
ஏதோ ஒரு டயலாக் ஒன்று இருக்குல்லவா, எங்க அம்மா அப்பயே சொன்னாங்க, நீ நடுத்தருவுக்கு தான் வர போறான்னு.
எந்த வரலாறு சொல்ல போன அவங்க கடும் வரலாறு,
ம் இப்ப என்னென்ன சொன்னால், இப்ப இன்றைய தினம் நாங்க திக்கோடைக்கு வந்து நாங்க திக்கோடையில பெரியம்மா, என்னோட பெரியம்மா வந்து இருக்கிறாங்க.
பெரிய ஒரு வரலாறு. இந்த வரலாறு
அப்ப ரினோ பேட்டைக்காக மூணு நாள் லீவ் எடுத்துட்டு சொந்தக்காரங்கள் வீட்டெல்லாம் போனோம். நேற்று என்ன மாங்காடா முதலக்கூடா, இன்றைய தினம் திக்கோடை.
நேற்று மு முதல்ல கூட
அப்ப ஓகே, நேற்று விலங்கல முனைக்காடு முதலக்காடு ரெண்டு மூன்று தானே.
தீக்கோடை முனக்காடு முனக்காடு எல்லாம் உண்டு. முனக்காடு முதல்ல கூட எல்லாம் எல்லா இடத்தையும் போனோம்.
சரி, ஓகே. அப்ப திக்கோடைக்கு நாங்க போகும்போது இப்ப ரினோட அந்த ஒரு வாழ்க்கை வரலாற என்னோட பெரியம்மா சொன்னாங்க.
ம்
அப்ப இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுனாமி அடிச்சது தெரியும், ஸ்ரீலங்காவில் அடிச்சது. அப்ப நிறைய உறவுகள் அந்த நேரத்துல உயிரை விட்டவங்க, அந்த பாதிக்கப்பட்டவங்க, சொத்துக்கள் எல்லாம் சேதமடைஞ்சு நிறைய பேர் அந்த கஷ்டத்தெல்லாம் மீண்டு இப்போ வந்திருக்கிறாங்க.
பாதிக்கப்பட்டவங்க.
அதுல பாதிக்கப்பட்ட ஆள் தான் ரினுட குடும்பம் என்று சொல்லலாம். இப்போ ரினுக்கு அப்போ நாலு மாதம் தான் வயசு, அவ பிறந்து நாலு மாதம்.
ஓ
அப்போ சுனாமி வந்திருக்கு. அப்போ ரினுவை சொல்லட்டும், இப்போ நான் சொல்றதை விட ரினுவை சொல்லட்டும், அதுக்கு பிறகு நான் சொல்றேன். ரினுவை சொல்லு.
என்னண்டா சுனாமி அடிக்கக்கூட எனக்கு ஒன்றும் தெரியாதானே.
ம்
நாலு மாசம் எங்களோட அம்மாக்கள் சொன்னவங்க அப்படிதான். தென்னை மரம் இருந்தது.
ம்
எங்களோட அம்மா வந்து தென்னை மரத்தை கட்டி பிடிச்சிட்டு இருந்தாவும் பொடியன் என்ன என்ன விட்டுத்தாவும் என்ன வந்து யாரு ரெண்டு பேர் காப்பாத்திருக்காங்க.
ம் ம்
காப்பாத்தி மேலே மாரியம்மன் கோயில், ஓந்தாச்சி மடம் மாரியம்மன் கோயில ஏற்றி வைக்க ஏற்றினவங்க மேலே. எனக்கு ஞாபகம் இல்லை, வரல.
ம் நீ நாலு நாலு மாதம் தானே, உங்களுக்கு என்ன ஒன்றும் தெரியாது, பால் குடிய மறக்கலையே இப்போ.
நாலு மாதம் தானே, ஒன்றும் தெரியாது. ஓ
ம் ஆ அது அவங்க நம்மளோட வீடியோ பார்க்குறவங்க இப்போ அதுக்கு நின்று பார்க்குறாங்க, சரிதானே?
பார்வையாளர்கள்.
பார்வையாளர்கள் நீ சொல்ல விஷயத்த சொல்ல.
அப்படி நாலு மாதம் இப்படி எனக்கு இப்போ பிறந்த ஒன்றும் தெரியாதானே, எனக்கு ஒன்றும் தெரியாது. கடவுள் உண்மையா கடவுள் இன்றைக்கு உயிரோட இருக்கணும்னு கடவுள் நினைச்சிருக்காரு.
ம் ஓ பாருங்களேன்.
பாருங்க, நல்ல செய்யணும்னு கடவுள் நினை என்ன உயிரோட வைக்கிறார். நான் எப்பயே சாக வேண்டிய ஆள் இன்றைக்கு நான் உயிரோட வைக்கிறேன் கடவுள்ற கிருவை.
ம் நாலு மாதம். அந்த அண்ணன் இப்போ அந்த அண்ணனை சந்திச்சிருக்கிறியா நீ?
ஓ
ஆ கிறிஸ்டியனா நீ?
ஓ எல்லா எல்லாத்துக்கும் போகிறான் நம்ம
இப்போ இப்போ மெயினானது என்ன இப்போ?
இந்து இந்து நாங்கள் இந்து நாங்கள் வீடியோ செஞ்சு திருக்க கூட பாம்போட குறுக்கால பார்த்து இப்படியே பார்த்து காலுக்குள்ளால கபராமன்ட்ட காலுக்குள்ளால போய் அப்படியே காலுக்குள்ளால வந்து நல்லா காலாயிட்ட காலை சக்கல அதுக்குள்ளால வைத்து அந்த பொந்துக்குள்ள வைத்து அதான் டக்கடு வீடியோ நாங்கள் நிப்பாடிப்பட்டோம்.
ம் ஓகேங்க. அவரு அதிர்ச்சியில வந்து நிப்பாட்டிட்டாரு.
என்ன
இப்போ பாரு வீடியோ பாக்குறவங்க எல்லாம் இப்போ கூப்பிடுறாங்க. ஓகே ம் வீடியோ சொந்தம் தானா?
நம்மட அவர் வீடியோ நம்மட சொந்தம் தான் அவர். ஓ
ஓகே. இப்போ என்னன்னு சொன்னாலும் ஒரு ஒரு மெல்லிய பாம்பு தான், நீட்டு பாம்பு. என்ன பாம்புன்னு உண்மையிலேயே தெரியல.
நாங்கள் வெள்ளால குட்டியா தான் இந்த பொந்துக்குள்ள விட்டோம்.
அது நான் நினைக்கிறேன் இதுதான் அதுல பாதை. என்னடா வளமையா இதெல்லாம் வாடுறது போல.
ம்
அப்ப ஓ எதிர புத்து இருக்கு, அதில் வீடு இருக்கு இருந்தா நீங்க பார்க்கலாம். இதெல்லாம் வாரது வளமையா. அப்ப இந்த நேரத்துல நாங்க இப்ப இதுல பைக்கை வச்சுட்டு இப்ப வீடு எடுத்து கொண்டு இருந்ததால அதுக்கு இப்ப வந்ததுக்கு அப்புறம் தெரியும் இதுல ஆக்கு நிக்கிறாங்கன்னு. அப்ப அதுவும் பயந்துத்துரா, இப்ப அதுவும் பயந்துது.
ஓ
இதால போன வேகம் ஹவையோ கடும் வேகமா தான் போனது. இதுல உண்மையிலேயே நான் பயப்படல. சொன்னா நான் ஷூ போட்டிருக்கிறதால இப்ப தெரியும் தானே.
நான் பாட்டா ஓட்டிருக்கேனே.
ஓ நான் ஷூ போட்டிருக்கிறதால நான் இப்படி பார்த்தேன்னா ஒரு பாம்பு இதால எனக்கு பக்கத்தெல்லாம் போனது. ஆனா மெல்லிய பாம்பு அது உண்மையிலேயே நான் நினைக்கிறேன் கிடைச்சிருக்காது. என்னென்னு சொன்னால் அதுவும் பயத்து தான் போகுது.
ஓ
குட்டி பாம்புன்னு நான் நினைக்கிறேன் நான். அப்படி சைஸ் எல்லாமே இல்லை.
ம்
பாருங்களேன் எவ்வளவு நீ அந்த வார் வாழ்க்கை வரலாறு சொல்லும் போது உண்ட வாழ்க்கை வரலாறு
சொல்லக்கூட
ஓ வாழ்க்கை வரலாறு சொல்லும் போது பாருங்க எப்படி என்ற ஒரு இதொன்று சொல்லப்போனால் அதுல பிள்ளை சொல்ல முடியாது.
ம்
இது ஒரு ரோடு உண்டு, இந்த ரோட்டை காட்டு. இது ஒரு சின்ன சின்ன ரோடு உண்டு.
அங்காலே ஒரு புத்து இருக்கு பாருங்க.
ஓ என்ன அந்த மூணு இருக்குன்னடா,
இப்ப ரெண்டு புத்துக்கும் நடுவுல இருக்கும் நம்ம.
ரெண்டு புத்துக்கும் நடுவில் இருக்கிறோம்.
மரத்துல எல்லாம் இருந்த பாய் மெல்ல தானே, அப்படியெல்லாம் பாயாது.
இல்லை இல்லை அப்படிலாம் பாயாது. ஓ நம்ம இப்போ வீடியோ எடுப்போம்.
வீடியோ எடுப்போம் இப்போ. சரி ஓகே, அது பரவாயில்ல. இப்போ ஆ அடுத்த முறை வரக்குள்ள ஷூ போட்டு வாங்க, ஏதாவது எடுத்து போகும்போது.
ஓ
நான் பழமையாக ஷூ தானே போட்டு வர்றது.
ஓ ஷூ வாங்கணும்.
இல்லை இன்றைக்கு நம்ம வாரண்டு ஓ இப்படித்தானே நம்ம சில இடங்களுக்கு போகும்போது மேலே பாதுகாப்பு தான் போகணும். சரியா?
ம் ம்
சரிதான். என்ன முடியும் என்னது?
என் வாழ்க்கை வரலாறு என்னண்டா, நான் வந்து மட்டக்கள மட்டக்களப்பு நம்மளோட ஊர் வந்து ஓந்தாச்சி மடம்.
ம்
அப்போ எங்களோட அம்மாக்கள் இது நாலு மாதம், நாலு நாலே மாதம். அப்போ நாலு மாதம் நான் நாலு மாதம் ரெண்டாயிரத்தி நாலு எட்டாம் மாதம் இருபத்தோராந்தேதி நான் பிறந்தேன்.
ம்
என் நேற்று தான் இருபத்தோரா நேற்று வந்து நான் இருபத்தோரா பிறந்த பொண்ணான்.
சரிதான்ப்பா, அதெல்லாம் பழைய கதை. சரி.
எந்த மதம் கிறிஸ்டியன்.
ம் கிறிஸ்டியன். ஆ ரினுசியன்.
ஓ கிறிஸ்டியன் தான். நான்
என்ன கிறிஸ்டியன் பேர் தானே ரினுசியன்.
கிறிஸ்டியனுக்கும் போகிறான், இந்துக்கும் போகிறான், எல்லாம் எல்லாத்துக்கும் போகிறான்.
ம் ஹிந்து ஹிந்துக்கும் போகிறோம்.
கடவுள் என்ற எல்லாம் உண்டு.
எம்மதமும் சம்மதம் என்ற மாதிரி.
என் மதம் சம்மதம் எல்லாம் கடவுள் தான், ஒரே ஒரே கடவுள் தான்.
எம்மதமும் சம்மதம். இப்போ உங்களோட பெரியம்மா சொன்னாங்க, உங்களோட உறவினர்கள் எல்லாம் இறந்த அந்த சுனாமியால.
ஓ
யார் யார்?
அம்மம்மா
ம் அம்மம்மா
அம்மம்மா மட்டும்தான் சித்த எனக்கு அது மாதிரி தான் தெரியும் போன்ற வரலாறு.
அம்மம்மா மட்டும். ஆமாம். இப்போ என்னென்னு சொன்னாலும் இப்போ நானும் யோசிச்சது பாருங்க, அந்த அண்ணன் ரினுவை பிடிச்சி இப்போ தூக்கி எடுக்கலாட்டி இப்போ தெரியும் தானே உங்களுக்கு, இப்போ ரினு வந்து இந்த உலகத்துல இப்போ இருந்திருக்க மாட்டான். அந்த அண்ணனை சந்திச்ச நீ அந்த அண்ணன் கண்டு சொல்றவரா?
இல்லை இல்லை ஓ அந்த அண்ணன் ஓ இப்படி கதைக்கு இப்படி கதைக்கு கதைச்சிருக்காங்க எனக்கு கோந்தாச்சி மரத்தில்.
இப்போ தெரி
இப்படி தான்
இல்லை அந்த அண்ணன் இப்போ இருக்கிறாரா? சொல்லுறவரா? ஊர்ல இருக்கிறாரா?
அவர் உயிர் அது தெரியும் அவர் இருக்காருன்ட்டு.
தெரியாது என்ன நான் நினைக்கிறேன், யாருன்னு தெரியல, ஒரு ஆள் தூக்கி எடுத்ததுன்னு.
ஓ ஓ
ஓகே. என்னென்ன எப்படின்னு வாழ்க்கை எப்படின்னு?
இந்த வாழ்க்கை எப்படி என்ன அது கடவுள் உயிரோட இருக்கணும் மட்டும் என்ன உயிரோட வச்சிருக்காரு.
ம் நீங்க ஏதோ சாதிக்கணும்னு இப்ப கடவுள் ஆசைப்பட்டிருக்கிறார் போல.
ஓ என்ன உண்மையா?
ம்
ஓ அப்படித்தான் சொல்ல வரேன்.
ஓ இப்ப அடுத்தது என்ன சொன்னால், இப்ப இதுல சில பேருக்கு வந்து இந்த விளக்கம் விளங்காம இருக்கும். இப்ப நாங்க ஏன் கல்லடி பீச்சிலே நின்று பேசலன்று, அதற்கான காரணம் இவர் மூணு நாள் லீவ் எடுத்திருக்கிறார். நான் ஏற்கனவே சொல்லி தந்தானே, மூணு நாள் லீவ் எடுத்திருக்கிறாரு.
பிறந்த நாள் பிறந்த நாள் லீவு பிறந்த நாள் லீவு
ஆ ம் ஆ நிறைய பேர் ராப்பா. ம்
பிறந்த நாள் லீவு லீவு எடுத்திருக்கோம்.
பிறந்த நாள் லீவு.
ஓ மூன்று நாள் லீவ் எடுத்திருக்கேன் நான்.
ம் சரி, என்ன சுரியல் அப்படி இருக்கீங்க? ம் இப்போ போதானே அப்ப நைட்டே குளிக்கிறல்ல என்ன? ஆ ம் பாம்பு திருடுற ஏரியாவா அது? ஆ
பூச்சி பட்டியல் தெரியுது, கவனமாக இருக்கணும், பாதுகாப்பாக இருக்கணும்.
பாதுகாப்பாக இருக்கணும். ஓகேங்க.
ஷூ ஒன்று வாங்கணும், ஷூ ஒன்று வாங்கி போடணும்.
ஆ ம்
நான் வீட்டை இருக்க ஷூ புது ஷூ.
என்ன பாம்பு அநேகமா இது இப்போ இதால போன பாம்பு என்ன பாம்பு நினைக்கிறீங்க? நல்ல பாம்பா? இல்ல இல்ல இல்ல,
வெள்ளாளங்குட்டி அப்படித்தான் இருக்கும். வெள்ளாளங்குட்டியா இருக்கும், இல்லை கோடாலியா இருக்கும்.
இப்ப இந்த புத்துக்குள்ளதான் பாம்பு இருக்கா? ஆ ஆ தம்பி தெரிய புத்துக்குள்ள இருக்கா இல்லையான்னு தெரியாது. ஆனால் பாம்பு இருக்கு தானே. இப்ப இதுக்குள்ளதான் போனாடா பாம்பு. இப்ப பாருங்க, மூணு புத்து இருக்கு.
இந்தாரி அதுக்குள்ள அதுக்குள்ள இதுக்குள்ள அந்த அக்கடை புஷ்கண்டு பூந்தது அது போயிருக்கு.
ஆ ம் நல்ல பாம்பா, நல்ல பாம்பா இருக்காது என்ன, நல்ல பாம்பா இருக்காது. நாங்க தெ- விளங்கல. ம் இப்ப நாங்க அதுல பாதையில இருந்ததால தான் இப்படி அதை காணக்கூடியதா இருந்தது. கவட்டுக்குள்ளால கமராமேன கவட்டுக்குள்ளால பண்ணது.
இந்த வம்ச வரலாறு சொல்லுங்க.
ம் வம்ச வரலாறா அது முடிஞ்சிடாப்பா, அது ஷோர்ட் தானே. இப்ப ஃபுல்லா முடியணும்னு ஆசைப்படுறீங்களா? ம் பைக் கொண்டு வருது அதான்டா. நம்ம வந்து ரோட்ல இருந்தா வீடியோ எடுத்து கொண்டு இருக்கிறோம் என்ன. அடுத்த வீடியோ வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு மரத்துக்கு கீழே இருந்து வீடியோ எடுக்கிற மாதிரி. இது ஒரு மரத்துக்கு கீழே தான், நான் பக்கத்தால ரோட் போகுது. ம் ஆ என்ன சொல்ல போற?
ஒழுங்கமாய் ஒழுங்கமாய் போகுது
வாழ் வாழ்க்கை வாழ்க்கை வரலாறுண்டா?
வாழ்க்கை வரலாறுண்டா இந்த வரலாறை சொல்லியிருக்கேன்.
ம் எப்படி தான் முடிஞ்சா சொல்லி முடிஞ்சா அடுத்த டாபிக்கு போ.
உங்களோட வரலாறை நீங்க சொல்லுங்க.
எந்த வரலாறு என்ன, ஒரு வரலாறும் இல்லை. பிறந்தோம் இந்த வாழ்றோம், அவ்வளவுதான்.
ம் பிறந்தம் வாழ்றோம் நல்லா செஞ்சு போட்டு
நாங்க நாங்க பெரிய ஒரு ஆபத்துல இருந்து உயிர் தப்பியும் வரையும் இல்லை, ஒண்ணும் இல்லை, நார்மலா வந்து போய் கொண்டிருக்கு. இப்ப என்னன்னு சொன்னால், இப்ப நீ காலையில பஸ்ல நீ வந்தனே, அப்ப சில பெண்கள் வந்து ரெண்டு வந்து கேட்டிருக்கிறாங்கன்னா என் தாடி முளைக்கலண்டு.
ஓ பஸ்ஸில் வந்தேன்.
ஆ?
ம் சரி அப்படியெல்லாம் இல்லை.
அப்ப நீ எங்கிட்ட
ஓ ரெண்டு ரெண்டு மூணு பேருக்கு பெண்கள் கேட்கல, பொடியணிகள் கேட்ட பொடியல் எல்லாரும் வரக்கூடிய. நான் அதுக்கு சொன்னேன், நான் அது அப்படிதான் எனக்கு கேரக்டர்.
கேரக்டரா அது எனக்கு வரல, என்ன செய்யறேன்னு எந்த பிழையாது என்று சொல்லணும். என்ன இப்ப ஒரு இது ஒன்று இருக்கிறா, ஒயில் ஒன்று இருக்கு, ஒயில் ஒன்று இருக்கு, அதை போடுவோமா? அப்ப அடுத்த
அதுக்காக அதுக்காக
என்ன
பாடத்தை ஒயில போட்டுறாங்க.
அது இல்ல, ஒரு ஒயில் ஒன்று இருக்கு, அதை பூசினா வந்து வளருமா. நான் யூஸ் பண்ணல, ஆனா வந்து ஒரு ம்
இல்லை நான் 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 கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் வளர்ந்து வந்தது.
ஆ
அதுக்கு பிறகு கோர்ஸ் செஞ்சானே நான், ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் செஞ்சு நான் நம்மளோட ஆதரவு பின்னாலே இந்த
ஆமா, இங்க பாருங்க எவ்வளவு விஷயங்கள் என்னன்னு சொன்னால், பதினஞ்சு வயசுல தேங்காய் வியாபாரம், தேங்காய் ஏரியா இருந்து செய்திருக்கிறார்.
ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் எல்லாம் செஞ்சு நீ எப்பயும் சொல்லலாமே என்ன ரெனிஷியன் என்று சொன்னால் விளங்கும்.
பல அவதாரங்கள் இருந்துச்சு எனக்கு.
கோர்ஸ் எல்லாம் செஞ்சு என்ன போட்டு
தென்னை மரத்துல ஏறுறது, சிம்பிக்கிறது, ஆ
போகிட்டாச்சு பழைய இரும்பு கடையில் வேலை செஞ்சு நான்.
இரும்பு கடையில வேலை செஞ்சு.
ஓ இரும்பு கடை சரி.
அப்ப எத்தனை வயதுல ஸ்கூலை விட்டு வெளியில வெளியில வந்த?
நான் படிக்க முடிச்சு ஸ்கூல் ஸ்கூலில் ஸ்கூலுக்கும் போய் அது ஒரு இது காப் டைம் வேலை இரு.
எத்தனை வயசு? ஆ அப்படி என்ன, ஸ்கூலுக்கு காலையில என்ன, காலையில இருந்து மதியம், அதுக்கு பிறகு பின்னேரத்துல வேலை.
ம் ஓ காப் டைம் வேலை இரு. ஸ்கூலுக்கு போய்த்து வந்து ஸ்கூலுக்கு போய்த்து வந்து இரும்பு கடையில் வேலை இரு நான்.
என்ன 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 டைமா? எந்த இரும்பு கடையில?
நம்மட அங்கே கல்லடி.
ஓன் கல்லடி.
ஓ இரும்பு கடை
எப்படி என்ன பாரு, ரினு வந்து இப்ப சும்மா ஆள் இல்லை.
நல்ல.
நேற்று ஒரு வீடியோ போட்டு நான், அந்த வீடியோவில் வந்து ரினு தான் ஹீரோ.
ம்
அந்த எல்லாருக்கும் பிடிச்ச வேலை அமையறதில்ல, பிடிக்கலாட்டியும் பிடிச்ச மாதிரி தான் அவங்க அதை செய்யறாங்கன்ற காரணம் வந்து அந்த வேலையும் அவங்க கைவிட்டு போகக்கூடாதுன்ற.
கஷ்டப்பட்டா தானே நம்ம வாழ்க்கையில முன்னேறலாம்.
ம் ம் அதுதானே. இப்ப சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க.
ம்
ம் இப்போ என்ன சொல்ல போறா? இப்போ பார்க்குற பார்வையாளர்களுக்கு என்ன ஒரு உண்ட ஒரு அனுபவம், அனுபவத்தில் ஒன்று கற்று கற்று கற்றுக்கொண்டிருப்பா.
இவன் எங்கட அனுபவமா சொல்றேன்.
ம் ம் அப்படி அசையாதியா, அசையாது, அசை அசையாது, பாம்பு ஒன்று கீழே போகுது.
இருக்கிற காலம் மட்டும் நல்லது செஞ்சு
அசை அசை இந்த இந்த
இருக்கிற காலம் மட்டும் நல்லது செஞ்சு கொண்டே இருக்கணும்.
ம் இருக்கிற காலம் மட்டும் நல்லது செய்யணும். ஆ ஓகே, அதான் நூறுரூவா கொடுத்தேன் என்ன?
அது நூறுரூவா கொடுத்தோண்டு இல்லை, அது ஒரு அன்பளிப்பு உண்டு.
ம் ம் அன்பளிப்பு அதானே என்ன?
இன்னும் அதே மாதிரி இன்னும் கணக்க பேருக்கு நான் உதவி செய்யணும்.
ஓகே ஓகே சரி. அண்ணா, இப்போ வீடியோ பார்க்குறாக்கெல்லாம் இப்போ நின்று இப்போ அடுத்த நம்மளை பார்க்கத்தானே இந்த ஷூட்டிங்கை பார்க்கத்தானே விளங்கிட்டா.
ஓ
அப்போ அப்படியே குடிச்சு தான் போடுறாங்க. இப்போ நேற்று அந்த ஷார்ட் வீடியோவில் மிச்சம் இருக்குத்தானே.
ஓ
இப்போ என்னென்னு சொன்னால் நேற்று ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. இப்போ நாங்கள் நேற்று ஷூட்டிங் பண்ணி திருக்கிக்குள்ள எங்கட ஷூட்டிங்கை இன்னொரு ஆள் எடுக்கிறாரு என்ன.
ஓ
இப்போ நாங்கள் வீடியோ எடுத்து கொண்டிருக்கிறோம், நாங்கள் அதை அக்ட் பண்ணுறத இன்னொரு ஆள் எடுத்து கொண்டிருக்கிறாரு. இப்போ நம்ம ஆக்ட் பண்ணக்கூடாது, ப்ளூ பர்ஸ் வரும். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை என்ன ஆக்ட் பண்ண பிள்ளை பிள்ளையா சேர்ந்துருப்போம், அதெல்லாம் அவர் சேர்த்து எடுக்கிறார். அப்போ ஒருவங்க வீடு எடுக்கிறாங்கன்னு சொன்னால் அதை எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியாது தானே என்ன. அப்போ மறந்துட்டியா? அதை
ஓ ஆ சரி பழகி பழகி. ஓ அது தெரிஞ்சால்தான் எனக்கு தெரிஞ்சாக்கள் தான்.
தெரிஞ்சால் தானா போட்டு தர சரியல்ல.
ஓ இல்லை அது போடலை போடலை இல்லை அவர் போடலை
ம் இல்லை நேற்று தெரியாதுன்னு சொன்னேன், இன்றைக்கு தெரியும்னு சொல்றா.
அது போடலை அவர் போடலை.
போடல தானே. அதான் நான் இப்போ யோசிச்சது என்னடாப்பா அது.
அவர் வந்து உங்களை பார்த்துருக்காரு, உங்களை வீடியோ நல்லா இருக்காமட்டு.
ம் இல்லடா நம்மள்ட்ட வந்து கதைக்கு இப்போ நம்மள்ட்ட கேட்டு தடுக்கிறது, இப்போ நம்மளோட ஒரு நல்லா கதைச்சு எடுக்கிறதுன்ட்டு நம்மளோட கதைக்கவே இல்லை. அவரு எல்லாத்தையுமே எடுத்தார். அவர் சொல்லப்போனால் அவர் கட் பண்ணி அதை ஒரு வித்தியாசமாகவும் போடலாம்டா, விளங்கிட்டா. வித்தியாசமான ஒரு கண்டென்ட்டாகவும் போடலாம், விளங்கிட்டா.
ம்
அப்போ நான் யோசிச்சது இப்போ கேட்டு தடுக்கிறது உண்டு, கேட் என்ன அது ஒரு விதம், கேட்காம எடுக்கிறதுன்றது உண்மையிலேயே தவறானது. அப்போ அவர்கிட்ட சொன்னேன் நான், வீடியோ போடாதீங்க நீங்கன்ட்டு என்ன என்னென்னு சொன்னால் அது அவர் ஃபுல்லாக எடுத்தவர். அதை இப்போ எடுத்ததை போடணும்னா அதில் சின்ன சின்ன கட்டங்களை இதை போட்டு விடுங்க, அப்படியே போட்டால் தான் பிள்ளையாக மாறும், சரிதானே?
போடலை அவர். ஓ நம்ம எடிட் பண்ணுற மாதிரி மற்றாக்களை எடிட் பண்ண மாட்டாங்கல்ல.
ஓ அது அதானடா எப்படி அவர் எடிட் பண்ணுறாரு எப்படி யூஸ் பண்ணுறாருன்னு தெரியாது தானே நம்மளுக்கு. இப்போ அடுத்து என்ன சொன்னால் அதில் ஒரு கடைசி சீன் ஒன்று வந்து நம்ம இப்போ எடுக்கணும், இதை முடிச்சுட்டு இந்த வீடியோ முடிச்சுட்டு எடுக்கணும். அடுத்தது இன்னொன்று யோசிச்சு நான் இப்போ பார்க்குற பார்வையாளர்களுக்கும் அந்த விடயத்தை நான் சொல்லணும். இப்போ என்னென்னு சொன்னால் கட் பண்ணு
ஓ பிரியம்மா.
பாருங்க எப்படி கதைன்னு.
ஓ ஹெல்மெட் இல்லாம போனான். ஓ ஓ நான் இந்த வந்து இந்த இந்த முப்பத்தொன்பதாம் கிராமத்தில் நிற்கும்.
ஓமாம்
கிராமத்துல ஹெல்மெட் போறான் போனாமா
ஓ ஆ ஓ நாங்கள் வந்துடுவோம், நான் வந்துடுவேன்.
ஓமாம் நாங்க வந்துடுறோம். ரினு சொன்னான் அக்கா, ரினு சொன்னானாக்கா ரினுவை கண்டா போலீஸ் வந்து பிடிக்க மாட்டாங்களாம்.
புரிய மாட்டாங்களாமா?
ஓ தெரியும், எல்லாம் தெரிஞ்ச போலீஸ் தான்.
ஓமாம் பிடிக்க மாட்டாங்களாம் என்று சொன்னான். அதனாலதான் நம்பிக்கையில வந்த எல்லாம் தெரிஞ்ச போலீஸா.
ஆ ஆ இல்ல, அது தொடர்ச்சி வாரல இருந்து கொண்டு வாரேன்.
ம் அவரை பிடிச்சா சொல்லுவாரா கல்லடி பீச் போயண்டு.
ஆ
என்னத்த சொல்?
அப்படி அப்படி சொன்னா விட்டுருவாங்க.
சரி சரி.
ஆமா, கல்லடி பீச் போயின்னு சொன்னா விட்டுருவாங்களா? எல்லாருக்கும் தெரியுமா? அவர் மழை பெய்யும் என்ன? ஓகே, நம்ம இதை முடிப்போமே. இந்த நான் விஷயத்தை நான் சொல்லி முடிக்கிறேன்னு சரிதானே? இப்போ ஆக்கெல்லாம் போய் கொண்டிருக்கிறாங்க.
ஓ
இப்போ என்னென்னு சொன்னால் உண்மையிலே அதை கட்டாயமாக சொல்லணும். என்னென்னு சொன்னால் இப்போ சில பேர் இப்போ எனக்கும் தான் அந்த கொமெண்ட்ல வந்து சொல்கிறாங்க, இப்போ நம்மளை தூண்டுற மாதிரிலாம் கொமெண்ட் போடுவாங்க.
ம்
இப்போ அவங்களும் வீடியோ போட்டு என்ன வீடியோ போட்டு வளமையாக வீடியோ போடுறாங்க தான். இப்போ அவங்க வந்து இப்போ எனக்கும் நிறைய நடந்துருக்கு. என்னை பற்றி என்னை பற்றி வீடியோவும் போட்டிருக்கிறாங்க.
எனக்கு நடந்துருக்கு நிறைய.
அடுத்தது கொமெண்ட் மூலமாகவும் வந்து என்ன ஒரு நம்மளுக்கு முரணான கருத்துக்கள் எல்லாம் விற்பாங்க. அப்போ அவங்களோட நோக்கம் எனக்கு தெரியும், அவங்களோட நோக்கம்.
ம்
இப்போ அதற்கு நம்ம ரிப்ளை கொடுத்தோம்னு சொன்னால் அது அவங்களுக்கு ஒரு கண்டென்ட்டாக மாறும் தானே. இப்போ என்னை பற்றி அவங்க பேசுகிறாங்க, அப்போ
ம் நம்ம அதை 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 பற்றி நம்ம பார்க்குறேன் இல்லை இந்த கொமெண்ட்டை எனக்கு பாரு.
அதை தான் நான் சொல்கிறேன். இப்போ என்னை பற்றி ஒருவங்க வீடியோ போடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு நான் ஒரு ரிப்ளை வீடியோ போட்டுறேன்னு சொன்னால் அதுக்கு அவர் ஒரு ரிப்ளை வீடியோ போடுவார்.
ஓ ஓ ஓ ஒரு அப்படி அப்படியே நடந்தது ஒரு பிரச்சனையாக போயிடும்.
விளங்கிட்டு தானே? அப்படி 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 இப்போ சொல் இப்போ சொல்ல போனாலும் இப்போ சோசியல் மீடியாவில் இப்போ நம்ம ஒரு என்ன ஒரு பாப்புலராக இருக்கிறோம்னு சொன்னால் சில பேர் நம்மளை யூஸ் பண்ணுவாங்க. இப்படி விளங்கிட்டு தானே? நம்மளை பற்றி பேசினால் அவங்களுக்கு வியூஸ் வரும்.
மன்னிக்கணும்.
ம்
சரி படுங்க.
வாகனம் போகுது, அதனால சில பேர் கோன் அடிப்பாங்க, நாங்கள் போகிறோம் கட் பண்ணுங்கன்னு வீடியோ, அதனால கட் பண்ணி எடுக்கிறது. அதுதான் சில பேர் நம்மளை ஜூஸ் பண்ணுவாங்க. விளங்கிட்டு தானே? இப்போ நம்மளை பற்றி போட்டால் இப்போ நிறைய பேர் பார்ப்பாங்க, லைக் வரும்ன்றதால நம்மளை பற்றி ஜூஸ் பண்ணு நம்மளை ஜூஸ் பண்ணுவாங்க.
ஓ ஓ சப்போர்ட் பண்ணுறாங்க.
அதனால நம்ம அதுக்கிட்ட கொடுக்கக்கூடாது. ரெண்டு சொன்னால் நேரடியாக வந்து எடுத்து கதைக்கலாம், சரிதானே? இப்போ ஒருவங்க பத்தி ஒருவங்க என்னை பற்றி போடுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு நம்ம இன்னொரு வீடியோ போட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓ
அவங்ககிட்ட நம்ம நேரடியாக வந்து நீங்கள் போட்டது நம்மளோட பக்கம் நியாயம் இருந்தால் நீங்கள் போட்டது பிள்ளை இப்படித்தான் இப்படித்தான் என்று நடந்த விஷயங்கள் எல்லாம் சொல்லலாம். அதுக்கப்புறம் அவங்க வீடியோ எடுக்கலாட்டி அது அவங்களோட பிரச்சனை என்ன, விளங்கிட்டு தானே?
ஓ ஓ ஓ விளங்குது, எனக்கு விளங்குது.
கிளைமேட் கிளைமேட் கொஞ்சம் இதாக வருது. அதுதான் அதை அது சம்மந்தமாக தான் நம்ம இன்றைக்கு ஒரு வீடியோ எடுக்க போகிறோம். டைம் அமையுமோ தெரியலடா, அடுத்த கட்டமாக அந்த வீடியோ தான் எடுக்க போகிறோம். அப்போ நேற்றைய வீடியோட ஒரு பாதி ஒன்று இருக்குது, அதை முடிச்சுட்டு இப்போ அந்த வீடியோவை எடுப்போம். விளங்கிட்டு தானே?
ஓ
இப்போ அடுத்தது என்ன சொல்லணும்னு சொன்னால் இதை கட்டாயமாக சொல்லணும். இப்போ இந்த வீடியோ எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்ணுறதும் ஒரு ஈஸியான வேலைன்றது இல்லை, சரியான கஷ்டம்.
கல்யாண கஷ்டம் எனக்கும் தெரியும். ஓ
இப்போ நான் அந்த சீன் எடுத்ததுக்கான காரணம், படுக்கிற மாதிரி சீன் சீன் எடுத்ததுக்கான காரணம் உண்மையிலேயே நான் நைட்டு வந்து லேட்டாக தான் தூங்கினேன். நான் வீடியோ எடிட் பண்ணணும். இப்போ டெய்லி டெய்லி வீடியோ எடுத்து போடணும்ன்றது இந்த மைண்டுக்கு ஒரு பொல்லாத வேலைடா. யோசிக்கணும், இப்போ நாளைக்கு என்ன வீடியோ எடுக்கிறது, வீடியோவில் என்ன கதைக்கிறது, எப்படி ஃபன்னாக கொண்டு போகிறது, எப்படியெல்லாம் அந்த மைண்டுக்கு வேலை. சொல்ல போனால் கஷ்டமான வேலை தான் யூடியூப் வீடியோ.
ம்
இப்போ வீடியோ கிரியேட்டராக இருக்கிறது ஒரு ஈஸியான வேலைன்றது இல்லை.
ம்
இப்போ எல்லாருக்கும் அது வித்தியாசப்படும் தானே. இப்போ எனக்கு ஒரு எனக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ஒரு உனக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கு.
ம்
ஒன்று நான் வந்து எடுக்கிறேன், அப்போ உனக்கு ஈஸி, நான் தானே வீடியோலாம் எடிட் பண்ணி போடுறேன்.
ஓ
அப்போ வீடியோ இவர் வீடியோ எடுத்தாலும் மண்ணா இந்த வீடியோ எடிட் பண்ணி தாங்கண்டு அதான் கேட்பாரல்ல.
நேற்று போட்ட வீடியோ கார்டு ரீச் ஆயிடுச்சு.
இப்போ எல்லாம் நான் தானே இப்போ எடிட் பண்ணி செய்யணும்.
எடிட்டிங் அவ்வளோ எடிட்டிங் போல
அப்போ அதனால கஷ்டம்.
எடிட் பண்ணுறீங்க, என்ன கஷ்டம்.
ஓகே, இப்போ முயற்சி நாங்கள் செய்கிறோம். ஒரு ஓகே, ஏதோ ஒரு கட்டத்தில்
சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களில் ஒருவனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னும் நம்ம நினச்சதெல்லாம் மடையல்ல அமலங்கிட்ட தானே.
ஓ Ungalil Oruvan என்ற ஐடிக்கு கட்டாயம் சப்போர்ட் பண்ணுங்க.
அப்போ நீ என்ன சொல்ல போறா? ம் ம்
சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணாதாக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க.
ம் ஓம். அடுத்தது மழை வர போகுது. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிச்சுக்கொள்கிறோம்.
ஓ நம்மளோட ஊரில் சரியான மழை பெய்யும்.
ஷார்ட் வீடியோஸ் எதுக்கு எடுக்கிறதால இந்த வீடியோ நாங்கள் இதை முடிச்சுக்கொள்கிறோம். என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்க என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோட கருத்துக்களையும் சொல்லுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக பயணிக்கிறோமே நான் உங்களை சந்தோஷப்படுத்துறதுக்கு.
ஓ டெய்லி வீடியோ வந்து கொண்டே இருக்கும்.
ஓகே ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Ungalil Oruvan நான். ம்
மழை பெய்ய போவேணா
இப்போ அதுக்கிட்ட அந்த இதை எடுப்போமே. என்ன என்ன?
காட்டுங்க.
அதை விட நீ.